வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா போரூரில் இருக்க RL Handicraft விளக்கு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையில் என்ன வந்து ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா விளக்குகள் எல்லாமே ரொம்ப யுனிக்காக வச்சுருப்பாங்க. ஏன்னா விளக்குகளில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ அத்தனையுமே இங்கே குவிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான கடை தாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ விளக்குகள், நம்ம பார்க்காத அத்தனை விளக்குகளையுமே இந்த ஒரு இடத்துக்கு வந்தோம்னா நம்ம நிறைய விளக்குகள் பார்க்கலாம். பித்தளையிலான விளக்குகள் அத்தனையுமே இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பித்தளையில் சுவாமி சிலைகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அதுவுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. சுவாமி சிலைகள்னு சொன்னீங்கன்னா பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது. குத்து விளக்குலேயும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய இருக்குது. அதே போல் சுவாமி சிலைகள் இல்லாத சிலைகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான சிலைகளை இங்கே குவிச்சு வச்சுருக்காங்க. இதோட வீடியோவை நான் ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கேன். விளக்கு கடை விளக்குகள் கண்காட்சின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இங்கே வந்து மடப்பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வச்சுருக்காங்க. அதில் வந்து நிறைய வந்து பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம கோவிலுக்கு போனால் மடப்பள்ளி அப்படின்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மடப்பள்ளிக்குள்ளெல்லாம் நம்ம போகக்கூடாது. ஏன்னா அது மடப்பள்ளினா அது ஒரு சமைக்கிற இடம், சுவாமிக்காக சமைக்கிற இடம், அதனால நம்ம அதுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து மடப்பள்ளினா நம்ம எல்லாருமே உள்ளே போகலாம், அதாவது மடப்பள்ளிக்குள்ளேயும் நம்ம உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூம் வந்து மடப்பள்ளினே வச்சு அதுக்குள்ளே போய் நீங்கள் எல்லா திங்ஸையும் எடுத்துக்கலாம், அதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மடப்பள்ளியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம மடப்பள்ளி இதாங்க. அந்த மடப்பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு ரூம் வச்சுருக்காங்க. மடப்பள்ளினா என்ன இருக்கும்? மடப்பள்ளியில் சுவாமிக்கு சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே இருக்கும். சாமிக்கு சமையல் பண்ணுற இடம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இங்கேயும் பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது கிண்ணமாக இருக்கட்டும், இது வந்து ஒரு தசாவதார செட்டு வச்சுருக்காங்க. இது வால் ஹேங்கிங் மாதிரி இதை மேலே வச்சுருக்காங்க. இதை இங்கே வச்சுட்டாங்க. இங்கே வந்து சமைக்கிற பாத்திரங்கள் எல்லாமே நம்ம வந்து சில்வர் பாத்திரங்களே பார்த்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம பித்தளை பாத்திரங்களை பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பித்தளை பாத்திரங்களை ஒரே இடத்துல பார்க்குறதுன்றது ரொம்ப அழகாக இருக்குங்க. அதாவது சமைக்கிற பாத்திரங்கள் அத்தனையுமே இங்கே வச்சுருக்காங்க. ரயில் கூஜாவாக இருக்கட்டும், சொம்பாக இருக்கட்டும், கிண்ணமாக இருக்கட்டும், தவளையாக இருக்கட்டும், அண்டா குண்டா, தெவுசா, பித்தளை பக்கெட்டு, பித்தளையிலான எல்லாமே. அதாவது பெருசு பெருசாக இல்லைங்க, சின்ன சின்ன ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு டம்ளர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்னது பெருசு, அதுக்கும் பெருசு, சொம்புனா சின்னது மீடியம், அதை விட பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குங்க. அதாவது கொட்டி கிடக்குதுங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பித்தளை பாத்திரங்கள் வந்து நிறைய வச்சுருக்காங்க. பித்தளையில் உங்களுக்கு சமைக்கிற பொருள் என்னென்ன வேணும், பூஜை ரூம் பாத்திரங்களும் இருக்குது, அது அந்த சைடில் இருக்குது. இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சமைக்கிற பாத்திரங்கள் அத்தனையுமே இந்த இடத்துல ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. தட்டுன்னு பார்த்தீங்கன்னா தட்டுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தட்டு எல்லாமே வச்சுருக்காங்க.
தவளைனா தவளையிலே டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். வெத்தலை பொட்டி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது கூட பித்தளையில் இருக்குது. அந்த காலத்தில் வெத்தலை பொட்டியை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, அது எல்லாமே இருக்குது. தட்டு பாருங்கள், பல வெரைட்டியில் தட்டெல்லாமே வச்சுருக்காங்க. சின்ன தட்டு 20 ரூபாலேருந்து இவங்க கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ தட்டு பாருங்கள், எத்தனை வெரைட்டி தட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக தட்டு, எவ்வளோ தட்டு பாருங்கள். இது எல்லாமே பித்தளையில் பெரிய பெரிய தட்டு, குண்டா, சமைக்கிற பாத்திரம். டீ வாங்கிட்டு வருவோம் பார்த்தீங்களா, எங்கள் ஸ்கூலில் டீ வாங்க இதில் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எங்களுக்கு இல்லைங்க, டீச்சர்ஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க. நாங்கள் இப்போ ஆன்னு பார்த்துட்டு இருப்போம். அந்த ஒரு டீ கப்பு தான் அந்த காலத்தில் அப்படி தானேங்க இருக்கும். அந்த கால பொருட்கள் எல்லாமே இப்படியே இருக்குங்க. டப்பாவாக இருக்கட்டும், சின்ன டப்பா, பெரிய டப்பா, நம்ம பருப்புலாம் கொட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அது காஃபி ஃபில்டராக இருக்கட்டும், அப்புறம் வந்து என்ன இருக்குது, அப்புறம் கிண்ணமாக இருக்கட்டும், தட்டாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா வெரைட்டி ஆஃப் பாருங்கள். புட்டு செய்யறது, அப்புறம் இடியாப்பம் புழியறது, காஃபி ஃபில்டரு, அதுவே பெருசு சின்னது அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ், இதெல்லாம் பூஜை பொருட்கள் இந்த சைடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தாங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் RL ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஓகே, நான் இன்னொரு பதிவில் மீட் பண்ணுறேன். பாய்.